எங்களுக்காக ஊடகத்துக்கெலாம் தெரியலிங்களா ஆக்சுவலாக மிகப்பெரிய சர்ச்சை பல போராட்டங்கள் நீண்ட கால பிரச்சனைக்கு பிறகு நேற்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தமிழகம் எங்கும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த கவுன படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு இதில் பெரிய நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி பெரிய நன்றியை சொல்லணும் இல்லைன்னா இந்த மக்களுக்கு ஒரு மாபெரும் நன்றியை சொல்லணும் பெரிய சந்தோஷம் என்ன எல்லாருமே ஒரு புதுமுக கலைஞரில் வைத்து இந்த கவுண்ட திரைப்படம் இவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு மாபெரும் ஏன்னா மக்கள் இவ்வளவு பேர் பார்த்துட்டு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க இதுல எனக்கு பெரிய அதிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க இதுல பெரிய அதிர்ச்சி எல்லாம் ஒண்ணுமே இல்லை நான் எதிர்பார்த்ததுதான் கொஞ்சம் இப்படி வரும் அப்படின்னு நான் நினைச்சேன் நான் தனிப்பட்ட முறையில் யார் மேலேயும் வருத்தப்படலை தனிப்பட்ட முறையில் நான் யாரையும் குற்றம் சுமக்கலை ஆனால் சிறகுகள் உடைக்கப்படுது அப்படிங்கிறத நான் உணரேன் ஏன்னா ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுது அதற்கான இந்த கலை படைப்புக்கான முயற்சியை பத்தடி பின்னாடி எடுக்கிறதுக்கான ஏதோ ஒரு ஊந்தலும் ஏதோ ஒரு சக்தியும் எங்களுக்கு பின்னாடி இயங்குற மாதிரி என் மனசு தோணுது இன்னைக்கு பாருங்கள் நிறைய இடங்கள் ரிலீஸ் ஆகணும் எல்லா படம் ரிலீஸ் ஆகுதுங்க எல்லா படத்துக்கும் தியேட்டர் வேணும் அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் எல்லா படங்களுக்கும் தேட்ரு வேணும் பட் இது நல்ல படம் நிறைய தேட்ரு வந்து ஏதோ ஒரு காரணம் நமக்கு சரி வர அமையல இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப வருத்தம் நான் பிறந்த மாவட்டம் கோவை மாவட்டத்தில் கூட அது அந்த மாதிரி கொஞ்சம் கடினமான சூழல் இருக்குது இதில் காஸ்மோ சினிமாஸும் ஒரு ஏரியா தான் ரிலீஸ் ஆகிருக்கு என்ன சொல்ல வரேன்னா படம் பார்க்குறதுக்கு நிறைய பேர் இந்த படம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க கேட்குறாங்க படம் பார்க்க நினைக்கிறவங்களுடைய ஊரில் இந்த படம் ரிலீஸ் ஆகலை அது கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இந்த படத்துக்காக எங்களுக்குன்னு தேட்ரு தந்து ஒதுக்கின எங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய தேட்ரு அதிபர்களுக்கு என்னுடைய மனமாறு ஏன்னா அது முதல்ல நன்றி சொல்லிக்கணும் இந்த ஒரு கடினமான சூழலில் கூட எங்களுடைய பயணம் பண்ணி எங்களுக்காக கூட துணை இருக்கிறாங்க அதுக்கு மாபெரும் நன்றியை சொல்கிறேன்

நடக்கிறது தான் சொல்றேன்னு நான் நினைக்கிறேன் நிறைய இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பெற்றோர்களுக்காக ஒரு குடும்பங்களுக்காக நான் ஒரு கதை சொல்ல வரேன் இந்த படம் எல்லாரும் பார்த்தா நல்லது தானே நான் ஒன்றும் மதுவு குடிக்கிறதுக்கோ இல்லை புகை சொல்கிறதுக்கோ சொல்றதுக்கோ இல்லை வேற ஏதாவது போதைப் பொருட்களை அதை வியாபாரம் பண்ணுறதுக்கோ நான் படம் எடுக்கலைங்க நான் நல்ல படம் எடுத்திருக்கேன் ஸோ அதுக்கு ஏன் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு கேள்வியும் எனக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு அது ஸ்டில் இருக்கு பட்டு இதை வந்து நான் ஆரோக்கியமாகவே நினைக்கிறேன் என்ன நினைக்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு படங்கள் ரிலீஸ் ஆகும்பொழுது அதனுடைய வெற்றியை தடுக்கிறதுக்கு அது மக்களை போய் சேர முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நான் இது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தேட்ரு கிடைக்கலங்கிற ஒரு குறையை வச்சு நான் யாரையும் நான் சற்று கோச்சுக்கிறதுக்கு மனது கஷ்டமாக இருக்குது ஆனால் அதே நேரத்தில் எங்களுக்கு தியேட்டர் கிடைக்கலங்கிறது உண்மை அது வருத்தம் தான் எனக்கு அடிக ரஞ்சித் வந்து ஆதி கே சாரியருக்கு ஆரவ அப்படினார் ஆரவ கொள்கை காரணவா அந்த ஆணவ கொள்கை. ஆணவ கொள்கை யாதரதி பேசுறீங்க. இத பாருங்க டைவ் சே தேறி நான் எல்லாத்தையும் முதல்ல நான் என்ன எல்லாம் கையெடுத்து குமுட்டுகிறங்க நான் ஊடகத்துக்கு சரி நீங்க எல்லாத்துக்குமே சரி கையெடுத்து நான் குமுட்டுகிறேன். முதல்ல வந்து தேவையற்ற என் மீது உள்ள வன்மங்களை தயவு செஞ்சு தவிர்த்திருக்கு முதல் இதுல பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது என்னை பற்றி தவறு தவறாக எல்லா இடத்துக்கும் நீங்க சித்தரிச்சுக்கலாம் எந்த பிரயோஜனம் கிடையாது நான் ஆணவ கொலைக்கு ஆதரவாக நான் என்னைக்காவது சொல்லிருக்கேன்னா நான் சொல்ல வந்த கருத்துங்கிறது வேறு நான் சொல்ல வர கருத்தே வேறு அதை நீங்க என்னை எப்படி போர்டாய்ட் பண்ணிருக்கீங்க சமூகத்துல ரஞ்சித் ஆணவ கொலைக்கு ஆதரவானது ரஞ்சித் வந்து ஆணவ தான் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு அது எப்படி நான் வாயால சொல்லுவேன் ஏங்க பாதிக்கப்படுற காதல்ல பாதிக்கப்படுற ரெண்டு பேரும் பொண்ணாகட்டும் ஆணாகட்டும் ரெண்டு பேரும் ஒரு தாய்க்கு குழந்தைக்குதான் அது எந்த குழந்தை பாதிச்சிருந்தாலும் அந்த அம்மாக்கு கண்ணுல தண்ணி வரதானு செய்யும் உலகத்துல வன்முறையும் வன்முறை தீர்வாகாது சாமி ஒருத்தனை கொலை பண்றதுனாலயோ ஒருத்தனை சாவதுனாலையோ அது தீர்வாயிடுமா அவ்வளவு இரக்கமில்லாத மனிதனா நானு என் மீது இப்படியா ஒரு கலங்கம் நீங்க எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல மத்த இடங்கள்ல பார்க்கும் போது நான் என்ன கருத்து சொன்னேன் அந்த கருத்து இப்ப எப்படி திருச்சி வெளியே வந்திருக்குங்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு நான் இத்தனை ஆண்டு காலம் நான் இத்தனை ஆண்டு காலம் நான் எடுத்திருக்கிற அந்த நன்மதிப்பு எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு என் வாழ்க்கை இருக்கு என் நண்பர்கள் இருக்கிறாங்க என் சொந்த பந்தம் இருக்கு என் பிறப்பு இருக்கு எல்லா மனிதனும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே என்ன தெரியுங்க இந்த நல்ல மனுஷன் போற மாதிரி அந்தாலும் நல்லா இல்லையா நாலு நல்ல பேர் வாங்குறதுக்கு மட்டும்தான் அவ எப்படியெல்லாம் நீங்கள் நான் சொன்ன கருத்துக்களை நீங்கள் திருச்சு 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 போய் மக்களை சேர வச்சிருக்கீங்க யாராவது ஒரு மனிதன் ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்ணுவானா சாமி சொல்லுங்கள் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க சத்தியமாக நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் எந்த எனக்கு கொலைங்கிறது எனக்கு பிடிக்காது ஒரு உயிர் பள்ளிங்கிறது நமக்கு வாழ்க்கையாகாது அது எனக்கு என்னங்க பிடிக்காது ஸோ அதனால நான் ஆணவ கொலைக்கு அக்கறை ஆணவ கொலைக்கு நான் ஆதரவாக சொல்லியிருக்கேன் விஷயத்தை தயவுசெய்து இனிமேலும் பேசறீங்க நான் ஆணவ கொலை எதிர்க்கிறாரு தான் கொலை எங்கு நடந்தாலும் எதிர்க்கிறார் அது என்ன ஆணவ கொலை கருணை கொலை காதல் கொலை எந்த கொலையா இருந்தாலும் எனக்கு ஆகாது ஸோ தயவுசெய்து இது மாதிரி அந்த கேள்விகளை தவிர்த்துருங்க ப்ளீஸ் சார் படம் சூப்பராக இருக்குது ஏன்னா படம் நல்லா இருக்கு படம் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கு படம் பார்த்து தாய்மார்களும் சரி படம் பார்த்தவங்களும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கு ஏன்னா தியேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியே வரவங்க சொல்கிறாங்க சார் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு அது அதுவும் இந்த படத்தில் இந்த படத்துக்கு பின்புலமாக நான் குறிப்பு ஒன்று சொல்லணும் இந்த கதையில நான் அறிமுகப்படுத்தி இருக்கிற நடிகர்கள் எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லலாம் என்னென்னா இவங்க யாருமே ஒரு புதுமுகம் மாதிரி இருக்க மாட்டாங்க இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல படம் பார்த்துட்டு உங்களை ரொம்ப பாராட்டுனாங்க இவங்க இவங்க தான் நம்ம படத்தினுடைய கலாநாயகி ஆல்பியா இதெல்லாம் நான் அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியிருக்கேன் ஹீரோ அனீஷ் இவரே நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன் சூப்பரா பண்ணியிருக்காங்க இந்த படத்துல இவங்களுக்கு அப்பா கேரக்டர் நடிச்சிருக்காங்க சுப்பிரமணிய வாத்தியார்னு சொல்லி தான் தயாரிப்பாளரும் கூட அவரும் பண்ணியிருக்காங்க இதில் எஸ்பிஎஸ் பழனிச்சாமின்னு சொல்லி தாய் தாய்மாமா வேஷம் பண்ணிருக்காரு அவரும் ஒரு தயாரிப்பாளர் ஸோ இவங்க எல்லாருமே ஒரு குடும்பமாக இதுக்கெல்லாம் மகனம் வச்ச மாதிரி இந்த படத்துக்கு வில்லனாக எங்கப்பா முக்கே முக்கே சொல்லுங்கள் துரை மகேஷ் ஒரு பேர் அவரும் நடிச்சிருக்காங்க ஸோ இதில் எனக்கு என்ன ஒரு விஷயம்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் இத்தனை புதுமுகங்கள் வச்சு இத்தனை ஆட்களை வைத்து நாம் ஒரு செயல் செய்யும் பொழுது இந்த படம் நான் கதைக்காகவே அதுவும் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நடிகரும் கோயம்புத்தூர் மண்ணை சேர்ந்த நடிகர் தான் அறிமுகப்படுத்தியிருக்கேன் ஸோ ஒரு புதுமுகங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கேன் அதில் என்னோடய இருந்து இந்த படத்தை வெற்றிக்காக என் கூட அரும்பாடுபட்ட என் அருமை இயக்குனர் என்னை வைத்து இயக்குனர் சிந்தனை செந்தமனன் சார் என் கூட இருக்கிறாங்க ஐந்து பாடல்கள் இருக்கிறார் அவர் ஸோ இதெல்லாம் எனக்கு இந்த படத்தில் மிகப்பெரிய பெருமை இந்த படம் தயவு செய்துங்க இந்த படம் நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் மேபி நிறையா தேட்டர்கள் எல்லாம் இருக்கலாம் ஆனால் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேட்டர்களுக்கு செய்து வந்து பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும் வெளியே இருக்கிற விமர்சனங்களை தவிர்த்துருங்க இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க

நான் தெ தென்காசி நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு தஞ்சாவூர் சைடு நிறைய இடங்கள் இந்த படம் தேட்டர்கள் இல்லாமல் இருக்குது ரொம்ப வருத்தமாக இல்லைங்க ஏன்னா அதுக்கு ஒரு படைப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க இது கலைக்கு ஒரு சுதந்திரம் இருக்குதுன்னு சொல்கிறோம் அந்த கலை நான் இந்த படத்தில் ஒரு சாதிய ரீதியாகவோ ஒரு மத ரீதியாகவோ யார் மனசையும் காயப்படுத்தணுங்கிறதுக்காக நான் அந்த படம் இருக்கவே இல்லை நடந்த விஷயத்தை சொல்லணும்னு எடுத்திருக்கேன் அதுவும் நமக்கு ஒரு சென்சார் இருக்குது அந்த சென்சார் இருக்குது ஒரு படம் தவறாக இருந்தால் சென்சாரில் வெளியே வராது அந்த படம் தவறாக இருந்தால் சென்சாரில் அந்த காட்சிகளை நீக்கிடுவாங்க ஸோ அப்படி நான் சென்சாரில் போய் சென்சார் உத்தரவின் பேரில் அந்த சர்டிஃபிகேட் அடிப்படையாக வச்சு தான் அந்த படமும் ரிலீஸ் ஆகும் அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நடக்கக்கூடிய போராட்டங்கள் உங்களுக்கே தெரியும் ஒரு தடவை ரிலீஸ் தே தள்ளி போச்சு திரும்ப கஷ்டப்பட்டு இந்த தியேட்டர்களுக்கு கொண்டாந்து கொடுக்கும்போது சரியான திரையரங்குகள் கிடைக்கல அப்படிங்கிறது எனக்கு பெரிய வருத்தம் ஏன்னா இந்த சினிமா என்பது ஒரு மாய விளையாட்டு இதில் ஒரு தயாரிப்பாளருடைய நிலைமை வந்து பாவம் சின்ன ப்ரொடியூசர்ஸ் அவங்களாம் அவங்க நிலைமை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வருத்தமாக இருக்கு ஆனாலும் எங்களுக்குள்ள ஒரு பெரிய நிறைவு என்னென்னா ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் கட்டாயமா இப்போ ரிலீஸ் ஆகி இன்னைக்கு ரெண்டாவது நாளில் நாங்கள் தோத்து போயிடல மக்களுடைய மனசை ஜெயிச்சிருக்கோம் மக்களுடைய மனசில் வென்று எடுத்திருக்கோம் மக்களுக்கு இந்த படம் நல்ல ரிப்போர்ட்டு மக்கள் பார்த்தவங்களும் எனக்கு கூப்பிட்டு பாராட்டுறாங்க எனக்கு அந்த பெருமையே பெரிய பெருமையாக இருக்கு

எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்றேன் யாருனாலையும் ஜெயிக்க முடியாது நான் நான் உண்மை நல்ல படம் எடுத்திருக்கேன் நேர்மையான படம் எடுத்திருக்கேன் இந்த படம் எல்லா வீட்லையும் எல்லா மக்களும் பார்க்கும்படி கூடி விரைவில் போட்டிட்டு ரிலீஸ் பண்ணுவேன் ரெண்டு மூணு ஓட்டிட்டு எங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க நான் கூடிய சீக்கிரம் இந்த முடிவு எடுத்து அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி வந்தாலும் ஊர் ஊர் திரை கட்டி போட வேண்டியதா எல்லாருக்கும் போய் திரையை கட்டி போட்ட வேண்டியதா யார் தடுக்கிறது யார் தடுக்க முடியும் வீட்டுக்கு வீடு கேஷ் கேஷ்றது கூட போடுவோம் போடுவேன் போசன பண்ண முடியும் சில படங்கள் பிறகு கூட இல்ல இப்பவும் நாங்க நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்ன மகிழ்ச்சியா இருக்குன்னா மக்களுடைய ரிப்போர்ட் மட்டும்தான் படம் பார்த்த எல்லாருமே படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க எனக்கு எந்த சோகமோ எந்த விஷயமோ கிடையாது இப்போ இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இப்போ தியேட்டர் பேசிட்டே இருக்காங்க பர் இன்னைக்கு கூட புதுசா எட்டு தேட்ரு இல்லைங்களா இப்போ கூட புதுசா ஒரு எட்டு தியேட்டர் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நான் அதை தான் சொல்ல வரேன் ஸோ ஒரு படம் ரிப்போர்ட் நல்லா இருந்தா எங்களுடைய ஒரே நம்பிக்கை எல்லா கலைஞருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா நம்ம பெரிய சூப்பர் ஸ்டார் கிடையாது நமக்கு பெரிய உச்ச நட்சத்திரம் கிடையாது நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை என்ன ஒரு படம் நல்லா இருந்தால் நாலு பேர் நம்ம கூட தேட்டர் கொடுப்பாங்க அதுதான் உண்மை நம்ம படம் நல்லா இருக்கு ஸ்டில் நான் இப்போ நம்புறேன் நமக்கு தேட்டர் கிடைக்கும் கட்டாயமா தேட்டர் அதிபர்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு இப்போ நம்பிட்டே இருக்கு பார்ப்போம் அனுபவம் அனுபவம் சொல்லணும்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஸோ எனக்கு இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு ரஞ்சித் சார் எனக்கு நிறைய டீச் பண்ணார் ஸோ அவர் உங்களுக்கே தெரியும் ஒரு ப்ரில்லியன்ட் ஆக்டர் ஸோ அவர்கிட்ட தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் சீரியஸாக எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் நீங்கள் படம் பார்த்தா சீரியஸாக உங்களுக்கு தெரியும் நாங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவுட்புட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது இட் வாஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க் யூ இல் இல்லை சார் ஆக்சுவலி அது படம் பார்க்காமே கான்ட்ரவர்ஸி கிரியேட் பண்ணுறாங்க அதுதான் ப்ராப்ளம் படம் பார்த்திருந்தாங்களா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராப்ளமே வந்திருக்குது ஸோ யா அதுதான் படம் பார்த்தா தெரியும் சர்ச்சைக்குரிய விஷயமா இல்லையா அதில் ஒன்றுமே இல்லை ஆக்சுவலி படத்தில் நல்ல விஷயம்

ஒரு நல்ல காதல் சொல்லியிருக்கேன் ஒரு நாடக காதல் சொல்லியிருக்கேன் அதுதான் இந்த கதையில நீங்க பாக்கணும் இந்த கதையில ரெண்டு காதல் சொல்லியிருக்கேன் ஒரு நல்ல காதல் சொல்லியிருக்கேன் ஒரு நாடக காதல் சொல்லியிருக்கேன் வேற நீங்க அது தவறெல்லாம் ஐயோ நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேங்க இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி சொல்லி மக்களுடைய மனதில் தவறான ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு தவறான ஒரு விதையை விதைக்கும் போது இல்லை இத்தனை ஆண்டு காலம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில அது எல்லாமே வேஸ்ட்டு இந்த வாழ்க்கையே வேஸ்ட் ஆகிடும் அந்த மாதிரிலாம் நான் எடுக்கவே இல்லைங்க நீங்க படம் பார்த்தா உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் சார்

ஆண்மகனை பெற்ற அந்த காதல் வயப்பட்ட அந்த இருவருக்குமே பெத்த அம்மா அப்பாங்கிறது தான் வாழ்க்கை அந்த அப்பா அம்மாக்களுக்கு தன் குழந்தைகள் தான் உலகம் ஸோ தன் மகனுக்கோ தன் மகளுக்கோ ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா அவங்களுக்கு தான் பெத்த மனசு பதப்பதைக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன் நேற்று கூட பைக் காணாமல் போச்சுன்னா ஒரு கோவம் வரும்னு சொல்ல வந்தேன் அதுதான் நேற்று சொல்ல வந்தேன் ஒரு கோபம் அந்த கோபத்துல நிறைய நேரங்கள்ல நிறைய நேரங்கள்ல நீங்க நடந்தது நான் ஒன்றும் புதுசாகலாம் சொல்லவே இல்லை உங்களுக்கே தெரியும் நிறைய இடங்களில் கைகலப்பு நடந்திருக்கு அடியறி நடந்திருக்கு நிறைய நேரங்கள்ல ஒரு கலவரமே நடந்திருக்கு பெரிய தகராறு நடந்திருக்கு இரு சைடும் சொல்கிறேன் அதே நேரத்துல வன்முறையெல்லாம் வெடிச்சிருக்கு உயிர் பலி ஆயிருக்கு காரணமா தான் இருவரும் சண்டை போட்டுக்கிறாங்க ஆனா அது நடக்கிற அந்த அந்த இடத்துல போய் நிக்குது அதுக்கு தீர்வான ஒரு படம் எடுத்துருக்கேன்னு சொல்லுவாங்க நான் தயவு செய்து நீங்க அது அதை தான் எனக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முடி நான் அதை வந்தேன் நான் ஆணவ கொலைக்கு ஆதரவானவன் அல்ல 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 அது தயவுசெய்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க ஏன்னா அது அது ரொம்ப தவறா இருக்கு சட்டத்தை மதிக்கிறவன் நான் சட்டத்துக்கு எதிராக இருக்க மாட்டேன் எல்லா தாய் தந்திரையும் மதிக்கிறேன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வராது என் மனசுக்குள்ளேயும் என் சிந்தியில சுத்தமாவே அந்த மாதிரி எண்ணங்கள் கிடையாது சாமி பிளீஸ் உங்களோட டிரைலர்லயே வந்து இப்போ பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரி காதல் பண்ற பெண்களை எல்லாம் ஏதோ ஒரு வகையான ஆசைப்பட்டு உருவாங்கன்ற மாதிரியான அந்த ட்ரைலரே வந்து காட்டுது அது வந்து ஒட்டு அதிகபட்சமான விமர்சனத்தை ஏற்படுத்தும் ஒரு விதமான உணர்வு கொடுத்தது எல்லாரும் தாய்மார்களும் எல்லாரும் பார்த்து பாராட்டுறது நான் சொல்றேன் தேட்டருக்கு வந்துருக்கு அந்த மாதிரி வந்தா நமக்கும் கூசம் நான் ஒரு முப்பது செகண்ட்ல ஒரு ட்ரெயிலர் கட் பண்ணி போடும்பொழுது வேறொரு தன்மை கிரியேட் ஆகுது ஆனா படத்துல தேட்டர்ல வந்தீங்கன்னா நீங்க என்னை உண்மையாக பாராட்டுவீங்கன்னு நான் சொல்றேன் படம் நல்ல படமா எடுத்துருக்கேன் எப்படி சொல்றதுன்னே தெரியலையும் மனிதன் தானே செய்யறேன் சினிமா வேறங்கிருந்து வரல நான் ஒரு மனிதன் நான் தான் சினிமாவையும் படைக்கிறேன் என்னால் ஒரு திரைப்படம் தயாரிக்க முடியுங்கிற அளவுக்கு நான் இருக்கிறேன் மனிதன் தான் நிலவுலையும் கால் வைக்கிறான் மனிதனுக்கு தெரியாத எந்த விஷயம் கிடையாது சினிமா தான் எல்லாத்தையும் கெடைச்சிது சினிமாவால் தான் ஒரு குலைகள் அதிகமாக்கு அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல என்ன தனிப்பட்ட முறையில் சொல்ல தெரியல மேபி நிறைய வியூகங்கள் ஐடியாலஜிக்கல் இன்றைக்கி விட செல்ஃபோன் வந்துருச்சு நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ யூடியூப்ஸ் இருக்குது ஸோ இன்றைக்கி டெக்னாலஜி டெவலப் ஆக தன் மனிதனுடைய சிந்தனை மாறிக்கிட்டே இருக்குது அதனால் அந்த சினிமாவை போய் நம்ம அதை பழி போட அது எனக்கு அதில் உடன் ஆமா இப்ப அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு கூடி சீக்கிரம் பூஜை போட்டுவோம் நல்ல ஒரு படமா இருக்கும் எல்லாரும் விரும்புற படமா இருக்கும் சர்ச்சையில ஒரு படமா இருக்கும் நல்ல படமா இருக்கும்னு ஒரு ஆசிரையா இருந்தது அனீஷ் சார் என்னோட பேர் வந்து அனீஷ் இந்த படத்துல கேரளவர் இந்த படத்துல ஒரு முக்கியமான வச்சுக்கோங்க இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூரில் பாத்தீங்கன்னா தேட்டர் ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிருக்கு பிகாஸ் இந்த நாங்கள் ஃபுல்லாகவே கோயம்புத்தூர் இங்கேருந்தா நிறைய ஆக்டர்ஸ் கிடைச்சிருக்கோம் ஸோ எங்கள் குடும்பம் எங்களோடய போய் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆக்சுவலி அப்பவும் நேற்று நாங்கள் எங்கள் பேரண்ட்ஸு எல்லாம் நாங்கள் போய் பார்த்தோம் படம் அவ்வளோ தாய்மாரும் படம் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பியோஸோட வெளியே போன காட்சிகள்லாம் நேற்று இருந்துச்சு ஸோ நல்ல படம் தான் எடுத்திருக்காங்க எல்லாம் எதுவுமே வந்து நம்ம சொசைட்டி ஆப்போசிட்டே எதுவுமே எடுக்கல நல்ல படம் இது கிடைக்கிறது ஒரு சாதி படமே கிடையாது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் தேட்டரில் போய் படம் பண்ண நிறைய தேட்டர்ஸ் எங்களுக்கு கிடைக்கும் அதான் நாங்களும் இது அமர்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் ஒரு அறிமுக தயாரிப்பாளராக இந்த படம் எடுத்து பெரிய அளவில் ஒரு ரீச் இல்லை அப்படின்ற ஒரு இதில் தேட்டர்ஸ் நிறைய கிடைக்கல உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அனைவருக்கும் வணக்கம் இந்த தமிழகத்தில் இந்த கவுண்டமலன் திரைப்படத்தை வெற்றி படமாக்கிய உங்களுடைய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க இந்த படம் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நான் இதுவரைக்கும் நான் பேசவே இல்லை ஏன்னா என்ன நடந்துச்சு இன்னும் நடக்குதுன்னு எனக்கு புரியலைங்க நாங்கள் ஒரு ஒழுக்கமான படம் எடுத்திருக்கிறோம் இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல படைப்பை நான் ரஞ்சித் சார் வந்து இயக்கி கொடுத்துருக்காரு இது தப்பாக திரித்து சமூக வலைதளங்களில் போட்டாங்க இந்த படத்தை போய் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க இந்த படத்தில் ஏதாவது ஜாதியோ அந்த தூண்டுதலோ எதுவுமே கிடையாதுங்க ஆனால் நான் இங்க சொ அனைவருக்கும் நான் சொல்கிற வேண்டுகோள் என்னன்னா ஒரு சிறு தரைய தயாரிப்பாளரை தயாரிக்கிற படத்தை ரொம்ப பொருள் செலவு இல்லாமல் ஒரு எங்களால் முடிஞ்சு பொருள் செலவு சொல்ல நல்ல சமுதாயத்துக்கு ஒரு கருத்து சொல்லணும்னு வர்றோம் எங்களால் நசுக்காதீங்க அதனால தயவுசெய்து சின்ன தயாரிப்பாளரை வாழ வைங்க இந்த படம் நல்லபடியாக ஓடும் அடுத்தபடியா இந்த தேட்டர் முடிச்சு அடுத்து ஊட்டிட்டு சொன்னான் இருக்கோம் அனைவரும் அந்த தலங்களில் வந்து பார்த்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றிப்படையாக ஆகும்னு உங்களால் அன்போடு கேட்டுக்கிறேன் நன்றி எங்களுக்கு அதாவது கிடைக்கிறது இல்லை எங்களுக்கு அப்ரோச் மாதிரி தெரியரங்கு கிடைக்கிறது இல்லை எங்களுக்கு பிளான் பண்ணுங்க இப்போ குறைஞ்சி வச்சு தேர்றது எங்களுக்கு கிடைச்சிருக்கு அதனாலதான் நசுக்கப்படுறோம்னு சொல்றேன் நான் சிறிய தடைய போல நசுகரிங்கிரி ஓகே ஓகே அந்த நசுக்கிறதுக்கு யாருன்னு யாருன்னு நாங்க எப்படி சொல்றது யாரும் எங்களால கண்டுபிடிக்க முடியல இதுவரைக்கும் யாரும் இந்த பின்னாடி யார் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல ஆனா இருக்காங்க யாருன்னு தெரில இது அடுத்த கட்டம் அடுத்த இந்த படத்தின் மூலமாக நான் நிறைய கத்துக்கிட்டேன் இது வரைக்கும் கத்துக்கிட்டது இல்லாம ஒரு புதிய ஒரு புதிய சினிமா காரணமாக எப்படி சொல்லுவாங்க டூ பாயிண்ட் ஓ மாதிரி ரஞ்சித் வந்து த்ரீ பாயிண்ட் ஓ அந்த மாதிரி என் மனசுக்குள்ள இனி ஒரு ரஞ்சித் வந்திருக்கிறேன் மைண்ட்ல இருந்து சொல்லுவாங்கல்ல இப்படி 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 வா இப்படி இருந்தா இப்படி இப்படி ஆயிட்டாங்கிற மாதிரி ஸோ இந்த ரஞ்சித்துக்குள்ள ஒரு புதிய உத்வேகம் இருக்கு நம்பிக்கை இருக்கு கூட்ட கூட்டம் குறிஞ்சு போயிட மாட்டோம் நிமிந்து நிற்போம் ஏன்னா நம்ம சத்தியம் நம்ம பக்கத்துக்கு நேர்மையாக இருக்கும் நியாயமாக இருக்கும் அதனால ஒரு புதிய உத்வேகத்தோட கட்டாயமாக கூறி விரைவில் நல்ல செயல்களோட கிளம்பறங்க கட்டாயம் நன்றி இருக்கீங்களா லைனில் அதாவது நான் வந்து கிட்டத்தட்ட தமிழக மக்களுக்கு தெரியும் சாமி நான் ஒரு முப்பது ஆண்டு காலம் அதில் பயணிக்கிறேன் ஒரு நூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன் இதுவரைக்கும் பார்க்காத இந்த ரஞ்சித்து இதுவரைக்கும் என்ன சாதி யாரும் பார்க்கதில்லை இது வரைக்கும் எனக்கு அப்படி இல்லை ஆனால் சினிமா அதை நோக்கி போயிடுச்சோன்ற ஒரு வருத்தம் எனக்குள்ளே இருக்குது நான் நடித்தவங்க எந்த டைரக்டர் எனக்கு அதை பார்த்து வேஷம் கொடுக்கல நான் இந்த படத்தில் அதை பார்த்தும் வேஷம் கொடுக்கல இங்கே இருக்கிறவங்க யாருமே அதை பார்த்து நான் யாருக்கும் வேஷம் கொடுக்கல எல்லாம் கலைஞர்கள் எல்லாம் சங்கமிச்சம் இப்போ அழகாக பயணிச்சுட்டே இருக்கோம் அதே போல நம் வாழ்க்கையில் நான் கடந்து வந்த இதே நாடு காலங்களில் என் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் ஈடு இணை இல்லை இன்னைக்கு நான் ஒரு நடிகனாக உட்காருன்னா அதுக்கு தாய்மார்களாகிய ரசிகர்களாகிய மக்கள் தான் காரணம் நான் அந்த படம் கவுண்டமாலையை எடுத்துருக்கேன் உங்கள் ஊர் பக்கம் அந்த படம் ரிலீஸ் தயவு செஞ்சு தேட்டருக்கு வந்து இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் ஆதரவு தரணும்னு நான் அவ்வளோவே நன்றி